புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சா சொல்லுங்க.
டேய் சந்திரதேவ், அங்கே என்னடா பண்ணுற நீ?
அப்பா இருங்கப்பா, எங்க கிட்ட இருங்கப்பா, நான் உங்க கிட்ட பேசிட்டு வரேன்.
யாருக்கிட்ட பேசுகிற?
இங்க கட்ட.
சரிப்பா, சரி நீ பேசிட்டு வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ன பண்ணிருக்கிறீங்க? என்னை கேட்டுட்டு இருந்தீங்களாமா? எங்க அப்பா கட்ட, எங்க அம்மா கட்ட. உங்களுக்காக சின்ன அப்டேட். வாங்க போகலாம். இன்னைக்கு சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். சாப்பிடணும் தோண எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க. நான் ரொம்ப ருசியாக செய்வேன். எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்க. நல்லா கிடைச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டிவியில சிக்கன் விளம்பரம் போட்டாங்க. அதை பார்த்து செய்யலான்னு கேட்டா இன்னைக்கு தான் டைம் பண்ணுது, அதனால இன்னைக்கு செய்யறோம் விளம்பரத்துல வந்த மாதிரி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் சிந்தாமணி செய்யலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கழுவி கப்பில் வச்சிருக்கேன். நல்லா சுத்தமாக கழுவி இருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து என்னென்ன காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் அடுப்பு பற்ற வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து சட்டியை வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது எண்ணெயை ஊற்றலாம். மிளகா போடலாம். அடுத்தது நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆயிரணும். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். அப்படியே தேங்காய் போட்டுடலாம். இப்ப நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
சொல்லு.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்து சிக்கன் போட்டுக்கலாம்.
அடுத்தது மசாலா ஐட்டம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். போட்டேன். மூடி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வந்துருச்சு, எடுத்து காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கா? சாப்பிட போற, வாங்க சாப்பிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ தான் வந்து சிக்கன் செஞ்சோம், பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, அடுப்பு சாப்பாடு ஆகிட்டு இருக்குது, சிக்கன் வந்துருச்சு. ஏன் வேணாதா கரெக்டா?
அம்மா எனக்கு,
இங்கே பாருங்க, சின்னதாக சின்ன தட்டத்தில் போட்டு சாப்பிட்டா ரெண்டு பீஸ் தான் போட்டால் அதையுமே விட மாட்டேங்கிறாங்க.
அம்மா எனக்குமா?
ஆ உனக்கு இல்லைம்மா, சாச்சி குட்டிக்கு தான் உனக்கு இல்லைம்மா. இங்கே பாருங்க எப்படி திங்கிறாங்கன்னு.
எனக்கு இல்லையா?
நான் ஒன்று தான் சாப்பிட்டேங்க.
ஒரு பீஸ் தான் எடுத்து வச்சேன், அதையும் நீ அதையும் நீ எடுத்துக்கிட்ட.
பொய் பேசாதீங்க. இது ஒன்று, இது டூ நீங்களே தின்னது.
ம்
இது எலும்பு.
எம்பு தான், அதனால தான்.
மூடிய காணோம்.
ஆ
டேய், மூடி தண்ணி ஊற்றி வைப்பான்.
ஆமாம்.